Usilampatti பெண்.
Hi guys, welcome back. இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான video quick short and sweet edit பண்ணிடலாமா? ஸோ இந்த சாங் வந்து பண்ணால் கொஞ்சம் ஓல்டு சாங் தான், பட் ரொம்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். ஸோ மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன ஷார்ட் அவுட்டு. ஸோ அது என்னன்னாக்கி இப்போ நீங்கள் பொருளை பார்த்து வீடியோ சைடில் நம்மளோட சேனலில் வந்து பண்ண நிறைய வீடியோஸ் இருக்குது. ஸோ அதில் ஏதாவது உங்களுக்கு வேணும்னா சொல்லுங்கள். பெய்டு தான், பட் ரொம்பவே லோ ப்ரைஸில் தான் கொடுத்துட்டு வரேன். உங்களுக்கு வேணும்னாக்க இன்ஸ்டாம் கனெக்ட் பண்ணுங்கள். லிங்க் வந்து பார்ட்னர்ஷிப்பில் கொடுத்துருக்கேன், மறக்காமல் நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போய்க்கலாமா? ஸோ ஃபஸ்ட் உங்ககிட்ட இருக்கிற alight motion ஆப்பையும் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட் வந்து பண்ணி இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து பண்ணாக்க இதில் எப்படி ஷோ ஆகும். ஸோ இதில் வந்து பண்ணாக்க அந்த பிக்குக்கான எஃபெக்ட் எல்லாமே வந்து பண்ணாக்க நாம தான் ஓனாக எடிட் பண்ண போகிறோங்க. ஈஸி தான், பட் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தா மட்டும் போதும். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணிங்கனாக்க இதில் யூஸ் பண்ணிக்க இந்த ஃபான் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன், அது வந்து பண்ணி டவுன் பண்ணிக்கோங்க. ஸோ அது எப்படி உங்கள் அலைட் மோஷனில் ஃபஸ்ட்டு நம்ம இம்போர்ட் பண்ணாமல் பார்த்துடலாமா? அதுக்கு இங்கே இருக்கிற அந்த டெஸ்ட் இங்கே கிளிக் பண்ணிட்டு கீழே டெஸ்ட் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. மேலே ஃபாண்ட் ஷோ தான், அது இங்கே கிளிக் பண்ண கீழே வேவ் ஒன் ஃபாண்ட்ஸ் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலைல த்ரீ பட்டன் இருக்குது, அது கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ண லாஸ்ட் டைம் ஃபாண்ட் இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு மேலே காலைல த்ரீ பட்டன் இருக்குது, அதையும் கிளிக் பண்ண சைடில் வந்து பண்ணாக்கா டவுன் மொபைல் ஷோ ஆகும். ஸோ இதில் தான் நீங்கள் ரீசெண்டாக டவுன் பண்ண ஃபாண்டு இருக்கும், நீங்கள் மறக்காமல் செக் பண்ணிக்கோங்க. இப்போ என்னோடய ஃபோனை எந்த ஃபைல் வச்சிருக்கணும் அந்த ஃபைல் கிட்ட நான் வந்து பண்ணாக்கா போய்க்கிறேன். ஒரே ஃபாண்டு தான் கொடுத்துருக்கேன். ஜஸ்ட்டு அந்த ஃபாண்டை நீங்கள் கிளிக் பண்ணாலே போதும், ஆட்டோமேட்டிக்காக வந்து பண்ணாக்கா அது இன்புட் ஆயிரும். ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா உங்கள் alight motion ஆப்பை நீங்கள் க்ளோஸ் பண்ணி விட்டுக்கணும். இப்போ நம்ம க்ளோஸ் பண்ணதே மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம இன்புட் பண்ண பாருங்கள். ஸோ அந்த ப்ராஜெக்டை மறுபடியும் நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா ஸோ அந்த ஃபான் வந்து பண்ண உங்களுக்கு ஆட்டோமேட்டிக்காக சேஞ்சிட்டே இருக்கும். ஸோ அப்படி உங்களுக்கு சேஞ்ச் ஆகலனாக்கா அது வந்து பண்ண எப்படி ஃபிக்ஸ் ஆகும் நம்ம போக போக பார்த்துக்கலாம். ஓகே, ஸோ ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்க ஃபில் the lines கொடுத்துருக்கு, எதுவும் நீங்கள் சேஞ்ச் பண்ண வேணாம். பட் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ஏதாவது வேணாக்கா அந்த டெஸ்ட்டை கிளிக் போயிட்டு கீழே டெஸ்ட் இருக்குது, அது கிளிக் போய்ட்டு உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் டெஸ்ட்டை இங்கே சேஞ்ச் பண்ணிவிட்டு மேலே நீங்கள் டிக் என்ன வந்து பண்ணி கொடுத்துக்குங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அப்படி இங்கே மூவ் பண்ணாக்க இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க பிளாங்காக தான் இருக்கும். எப்படி எடிட் பண்ணும் குயிக்காக பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு கரெக்டாக வந்து பண்ண இந்த புக் மார்க்கிட்ட வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து நம்ம எடிட் பண்ணி ஒரு பேக்ரவுண்ட் இமேஜ் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கலாம். ஜஸ்ட் இந்த பிக்கை வந்து பண்ணாக்க சாங் எண்ட் வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு கீழே மூட்ஸ் இருக்குது, அது இங்கே செலக்ட் பண்ணிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் மெத்தட் யூஸ் பண்ணி இதை கொஞ்சம் வந்து பண்ணாக்க லேட் நான் வந்து ஜூம் பண்ணி விட்டுக்கிறேன். ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ண இப்போ மட்டும் நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க.
ஸோ இப்போ கரெக்டாக ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு மட்டும் இங்கே கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து இப்போ அந்த ஸ்கொயர் பாக்ஸ் வந்து இப்போ நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே த்ரீ பட்டன் இருக்கா, அது இங்கே கிளிக் பண்ணிட்டு இல்லை ஃபுல் கம்ப்ரெஷர் பாருங்கள், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த லேயர் வந்து பண்ணாக்க சாங் எண்டு வரைக்கும் நம்ம இஸ்ரைன் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயர் இங்கே கிளிக் பண்ணிவிட்டு சைடில் கலஃப் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. மேலே தட ஒரு ஆப்ஷன் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. இப்போ கீழே செகண்ட் ஆப்ஷன் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணுறீங்க. இப்போ மேலே பிளாக்காக இருப்பாருங்க, அது உங்கள் வரலால நீங்கள் மூவ் பண்ணி சென்டருக்கு வந்து பண்ணி கொண்டு வந்து விட்டுக்குங்க. இப்போ சைடில் வந்து பண்ணாக்க பிளாக்காக இருக்க கீழே அது இங்கே கிளிக் பண்ணிட்டு இந்த சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிட்டு இதை ட்ரான்ஸ்ஃபருக்கு வந்து பண்ணி சேஞ்ச் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் இந்த சைடில் ஒயிட் கலர் இருக்கா அது கிளிக் பண்ணிட்டு பிளாக்காக நீங்கள் கொடுத்துங்க. இப்போ அப்படி நீங்கள் பேக் போயிட்டு இந்த சைடில் வந்து இப்போ ஒரு லைன் மாதிரி ஷோ பாருங்கள். ஸோ அது வந்து இப்போ உங்களுக்கு சைடில் அந்த டார்க்னஸ் எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு நீங்கள் அசைன் பண்ணி கட் ஆட் பண்ணிட்டுக்கோங்க. எனக்கு இந்த அளவுக்கு இருந்தாலே போதும். ஓகே, ஸோ இப்போ அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ நெக்ஸ்ட் பிக்குக்கான ஒரு சின்ன எஃபெக்ட் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு அந்த பேக்ரவுண்டு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் ப்ரெல்ல இருக்க அது கிளிக் பண்ண இதில் கிளாஸ் சிம்பிள் எஃபெக்ட் இருக்கும். அது நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு சேடை செட்டிங் இதை கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இந்த ப்ரெல்ல வந்து இப்போ உங்களுக்கு எந்த அளவுக்குமோ அந்த அளவுக்கு இன்க்ரீஸ் பண்ணிக்கலாம். ஸோ நான் ஒரு ஒன் பாயிண்ட்டுக்கு மேலே வந்து பண்ண இன்க்ரீஸ் பண்ணிக்கிறேன். ஓகே, பாயிண்ட் வேணால் இன்னும் கொஞ்சம் கம்மியாக வச்சுக்கலாம். ஸோ நான் கீழே மோட்ஸில் போயிட்டேன். இதை கொஞ்சம் வந்து பண்ண அட்ஜஸ்ட் பண்ணி கரெக்டாக சென்டரை வந்து பண்ண கொண்டு வந்து விட்டுக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ நம்ம பேக்ரவுண்ட் ஆட் பண்ணியாச்சு. இப்போ மறுபடியும் வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. ஃபஸ்ட்டு நம்ம வந்து பண்ணாக்க அந்த மொபைல் ஃப்ரேம் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கலாமா? அது கரெக்டாக அந்த புக் மாதிரி இருக்கட்டும் வந்துட்டு இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து இந்த இமேஜ் வந்து பண்ண மெட்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் டவுன் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் இது நம்ம செலக்ட் பண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பிக்கை வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து இந்த ஸ்கொயர் பாக்ஸ் இருப்பாருங்க கீழே, அது இங்கே கிளிக் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் இந்த லேயர் வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயர் இங்கே கிளிக் பண்ணிட்டு கீழே எடிபிஎஸ் இருக்கா அது கிளிக் பண்ணிட்டு இந்த சைடில் வந்து பண்ணாக்க எஸ் இருப்பாருங்க. ஜஸ்ட் இது வந்து பண்ணாக்க அந்த ஃப்ரேமு மொபைல் ஃப்ரேம் இருப்பாருங்க. ஸோ அது கரெக்டாக கவர் ஆகுற வரைக்கும் வந்து பண்ணாக்க லைட்டாக நீங்கள் மூவ் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட் அது கீழே ஒய் இருக்கா அது கிளிக் பண்ணிட்டு கரெக்டாக அந்த மொபைல் ஃப்ரேமு கவர் ஆகுற வரைக்கும் வந்து பண்ணாக்க லைட்டாக நம்ம மூவ் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, ஸோ இந்த மாதிரி இப்போ நாம் இந்த ஃப்ரேமில் போய் கட் பண்ணிக்கலாமா? அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கூட்டு மீடியா கூட்டம். ஸோ நீங்கள் எடிட் பண்ணி ஒரு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஜஸ்ட்டு அந்த பிக்குக்கு நேரம் செல் லாங் ப்ரெஸ் பண்ணி இப்போ நீங்கள் ஆட் பண்ணி பாருங்கள். ஸோ அந்த லேயர் கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் இந்த பிக்கை நம்ம எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்குக்கு நேரம் செல்லு கண்ணுமாக இருக்கா அந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா செலக்ட் ஆகும். நெக்ஸ்ட் அதுக்கு மேலே ஒரு க்ரீன் கலர் இருக்கா அந்த லேயர் நீங்கள் செலக்ட் பண்ணிவிட்டு மேலே குரூப் ஆப்ஸில் செகண்ட் ஒரு பாக்ஸ் இருக்கா அது கிளிக் பண்ணாலே போதும். இப்போ அந்த ஃப்ரேமில் வந்து பண்ணாக்க இந்த பிக் ஆட் ஆயிரும். இப்போ அந்த குறிப்பை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கீழே அடி குரூப் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அதுங்க கிளிக் பண்ணிட்டு இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் டைம் தடவை யூஸ் பண்ணி உங்களுடைய பிக் வந்து பண்ணாக்க அந்த ஃப்ரேமில் எந்த மாதிரி ஷோ வேணுமோ அந்த மாதிரி நீங்கள் அசைன் பண்ணி கட்டை வந்து பண்ணாக்க நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கணும். ஓகே, ஸோ இப்போ அப்படி நம்ம பேக் போய்க்கலாம். ஸோ குரூப்பில் நீங்கள் எடிட் பண்ணுறதுனால இது பாதிலே கட் ஆகும், இதை ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அந்த குரூப்பில் நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாலே போதும், அது வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் ஆகும். ஓகே, ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த குரூப்புக்கு நேரம் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல மொபைல் ஃப்ரேம் இருக்கா அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நீங்கள் புல்லு பார்த்து ஆட் ஆகிடுச்சா? நெக்ஸ்ட் இந்த சைடில் வந்து பண்ணக்கு ஒரு ரெண்டு ஆர்ட் இமேஜ் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணக்கு கொஞ்சம் தள்ளி வந்துட்டு இப்போ கீழே ப்ளஸ்ஸையும் கொடுத்து இதில் டெஸ்ட் இருக்கா சைடில் அதை கிளிக் பண்ணுறீங்க. இப்போ வந்து பண்ணாக்க இமேஜில் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச சாரி ஒரு ஆர்ட் வந்து பண்ணாக்க நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் மேலே வந்து பண்ணாக்க இதை நம்ம சென்டர் கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் இந்த பிடி வால்யூம் கிளிக் பண்ணிட்டு லைட்டாக நீங்கள் இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு சைடில் கலர் ஆப்ஷன் இருக்கா அது இங்கே கிளிக் போயிட்டு ஒயிட் கலர் கொடுத்து மேலே நீங்கள் டிக்கெனே வந்து பண்ணாக்க நீங்கள் கொடுத்துக்குங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட்டு இந்த இமேஜ் வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் நம்ம ஃபிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணிவிட்டு இதோடைய சைஸ் வந்து பண்ண லைட்டாக நான் வந்து கம்மி பண்ணிக்கிறேன். நெக்ஸ்ட் இந்த ஃபஸ்ட் டைம் கிளிக் போயிட்டு இதை அப்படியே வந்து பண்ணாக்க இந்த சைடுக்கு நான் கொண்டு வந்து விட்டுக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ அப்படி இங்கே பேக் போயிட்டு பார்டர் ஷேடோ இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த சைடில் தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்கா அதை கிளிக் பண்ணிவிட்டு ஜஸ்ட் இதை நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இது அப்படி இந்த சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல பிக்கு குரூப் இருக்கா அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த இமேஜ் டெஸ்ட் நீங்கள் கிளிக் பண்ணிட்டு இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிட்டு டூபெட்லேயே இருக்கா அது வந்து இப்போ நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. ஜஸ்ட் இப்போ நீங்கள் ஆட் பண்ணால் அந்த இமேஜை நீங்கள் கிளிக் பண்ணிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது கிளிக் பண்ணிட்டு இதை அப்படியே வந்து பண்ணாக்க ஆப்போசிட்டுக்கு நீங்கள் மூவ் பண்ணி செட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இந்த இமேஜுக்கு வந்து பண்ணாக்க லைட்டாக ஒரு மூவ் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு கீழே இருக்கிற அந்த ஆர்ட் இமேஜ் டெஸ்ட் நம்ம கிளிக் பண்ணிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. இந்த டெஸ்ட்டுக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அவங்க ஒரு கீஃபம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தள்ளி போயிட்டு அவங்க ஒரு கீஃபம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு இது வந்து பண்ணாக்க மறையிற அளவுக்கு லைட் நம்ம மூவ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ரெண்டு கிஃபம்க்கு சென்டரை நீங்கள் கொண்டு வந்துட்டு சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருக்கா அது கிளிக் பண்ணிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ அந்த சைடில் த்ரீ பட்டன் இருக்கா அது கிளிக் பண்ணிட்டு காப்பி கவுண்ட் இதை மட்டும் நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு முன்னே ஒரு டெஸ்ட் இருக்கா ஜஸ்ட்டு அந்த டெஸ்ட்டை கிளிக் பண்ணிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது கிளிக் பண்ணிவிட்டேன். ஸோ கரெக்டாக ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வந்து பண்ணாக்க ஒரு கிஃபம், நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நம்ம ஃபஸ்ட்டு டெஸ்ட்டு எங்கே செகண்ட் கிஃபம் ஆட் பண்ணுங்களோ அதுக்கு நேரம் வந்துட்டு அவங்க ஒரு கிஃபம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு வந்துட்டு இது வந்து பண்ணாக்க மறையிற அளவுக்கு சென்டர் நம்ம கொண்டு வந்து விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ரெண்டு கிஃபம்க்கு சென்டரை கொண்டு வந்துட்டு சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருக்கா அது கிளிக் பண்ணிட்டு இந்த சைடில் த்ரீ பட்டனை கிளிக் பண்ணிட்டு காப்பி பண்ணது எங்கள் பிஎஸ் கவுண்ட் நீங்கள் வந்து பண்ணாக்க கொடுத்துக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிடுச்சா? ஸோ இந்த ஆர்ட் இமேஜுக்கு வந்து பண்ணாக்கு இன்னும் ஒரு ரெண்டு எஃபெக்ட் ஆட் பண்ணுற மாதிரி இருக்குது. ஸோ அதை நம்ம அப்புறமா லாஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நாம் இதுக்கான சின்ன மூவிஃபிட் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு கரெக்டாக வந்து பண்ணாக்க இந்த பிக்கு குரூப்பு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் இடத்துக்கு வந்துக்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து ஆப்ஜெக்ட் எலமெண்ட் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணுறீங்க. இதில் நெல் வந்து பண்ண ஒரு ஆப்ஷன் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணுறீங்க. இந்த லேயர் வந்து பண்ணாக்க நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிவிட்டு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்குங்க. இப்போ கீழே வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஆர்ட் இமேஜ் இருக்கா அது இங்கே கிளிக் பண்ணிவிட்டு மேலே பாக்ஸ் இருக்கா அதுக்கு கிளிக் பண்ணாக்க இப்போ நீங்கள் ஆட் பண்ண லேயருடைய நேம் வந்து பண்ணாக்க நீல் ஒன்று இருக்கும், அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு மேலே இன்னொரு ஆர்ட் இமேஜ் இருக்கா அதையும் கிளிக் பண்ணிவிட்டு அதே பாக்ஸும் கொடுத்து அதே நீல் ஒன்றதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு மேலே இருக்கிற பிக்கு குறிப்பி நம்ம கொடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் அதுக்கு மேலே இருக்கிற மொபைல் ஃப்ரேமும் நம்ம வந்து பண்ணாக்க கொடுத்துக்கலாம். ஓகே ஓகே ஜஸ்ட் ஆட் ஆயிடுச்சு. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க மேலே இருக்கிற அந்த நில் ஒன்று ஒரு லேயர் இருக்கா அந்த லேயர் இங்கே கிளிக் போயிட்டு கீழே மூணு இருக்கா அது கிளிக் போயிட்டு கரெக்டாக அந்த லேயருக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அவங்க ஒரு கிஃப்ட் நீங்கள் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தள்ளி போயிட்டு அங்கே ஒரு கிஃப்ட் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு லாஸ்ட் எண்டுக்கு கொஞ்சம் முன்னாடி போயிட்டு அங்கே ஒரு கீஃப்ரேம், லாஸ்ட்டுக்கு போயிட்டு அங்கே ஒரு கீஃப்ரேம் நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டிங் வந்துட்டு இந்த பேரும் சாரி இந்த மொபைல் ஃப்ரேம் வந்து பண்ணக்கு கீழே மறையிற அளவுக்கு வந்து பண்ணக்கு அப்படி நீங்கள் மூவ் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ அந்த ரெண்டு கிஃப்ரேமுக்கு நீங்கள் சென்டரை கொண்டுட்டு சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருக்கா அதுக்கு போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணி விட்டுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க லாஸ்ட்டுக்கு ஃப்ரேம் போய் வைக்கலாம். ஸோ இதை வந்து பண்ணாக்கா மேலே அந்த ஃப்ரேம் வந்து பண்ணாக்க மறையிற அளவுக்கு அப்படி நம்ம மூவ் பண்ணி விட்டுக்கலாம். ஸோ நேராக நீங்கள் மூவ் பண்ணுங்கள். ஓகே, ஸோ இப்போ அந்த ரெண்டு ஃப்ரேம் சென்டரை கொண்டு வந்துட்டு இந்த கிராஃப் ஆப்ஷன் கிளிக் போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி ஒரு கிராஃபை நீங்கள் செட் பண்ணி விட்டுங்க. ஓகே, ஸோ இப்போ அப்படியே நீங்கள் மூவ் பண்ணி செகண்ட் ஃப்ரேம் கிட்ட வந்துக்குங்க. ஸோ இதை வந்து பண்ணாக்கா லைட்டாக கீழே நீங்கள் மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ லைட்டாக தான், ரொம்பலாம் வேணாம், லைட்டாக. ஓகே, ஸோ அதான் இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ நீங்கள் பொருள் பார்த்தீங்கன்னா அடியாச்சா. ஸோ நெக்ஸ்ட்டு இதுக்கான இந்த ஃப்ரேமு, இந்த பிக்கு, நெக்ஸ்ட்டு இந்த ஆர்ட்டில் இருப்பாருங்க. ஸோ இதுக்கான ஒரு சின்ன எஃபெக்ட் மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு நம்ம வந்து பண்ணாக்க பிக்கு குரூப்பை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாமா. ஸோ அது இங்கே செலக்ட் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் ஒப்பாசிட்டி விசிபிலிட்டி இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. இதில் ஃபேடு நோட்டுன்னு எஃபெக்ட் இருக்கும், அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேடை செட்டிங் இதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இன்னும் வந்து பண்ணாக்க ஃபிஃப்டீனே இருக்கட்டும், அவுட்டை மட்டும் வந்து பண்ணாக்க ஜீரோ பாயிண்ட் த்ரீ ஜீரோ வந்து பண்ணாக்க வச்சுக்கோங்க. இப்போ அப்படியே நீங்கள் பேக் போயிட்டு சைடில் த்ரீ பட்டன் இருக்கா அது கீழ் போயிட்டு காப்பி ஃபிட்டிங் கொடுத்துக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் அதுக்கு மேலே மொபைல் ஃப்ரேம் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு அங்கே காப்பி பண்ணதை இங்கே பேஸ்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் அது கீழே ரெண்டு ஆர்ட் இமேஜ் இருக்கா, ஸோ அதுக்கும் அதே சேம் இடத்துல நம்ம வந்து பண்ணாக்க பேஸ்ட் பண்ணி விட்டுக்கலாம். ஓகே, இப்போ கரெக்டாக ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் வரும்போது லைட்டாக மறைஞ்சின்னு வரும். ஸோ அதே மாதிரி போகும்போது வந்து பண்ணாக்க மறைஞ்சின்னு போயிடும். ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்போ நீங்கள் புல்லு பார்த்த மாதிரி ஆட் ஆயிடுச்சு. நெக்ஸ்ட் இப்போ நம்ம ஆட் பண்ண லேயரை ஜஸ்ட்டு காப்பி பண்ணிவிட்டு அடுத்தடுத்த புக் மார்க்கு தகுந்த மாதிரி நம்ம பேஸ்ட் பண்ணிவிட்டு பிக்கை மட்டும் எப்படி சேஞ்ச் பண்ண நம்ம பார்த்துடலாம். ஓகே, ஸோ அதுக்கு இந்த கீழே அந்த ஆர்ட் இமேஜ் இருப்பாருங்க. ஸோ அதுக்கு நேர் சைடில் கண்ணு மாதிரி இருக்க அந்த இடத்துல லாங் ப்ரெஸ் பண்ணி செலக்ட் ஆகும். அதே மாதிரி வந்து பண்ணாக்கா அது மேலே இருக்கிற லேயர் எல்லாத்தையும் வந்து பண்ணாக்க இந்த மாதிரி லாங் ப்ரெஸ் பண்ணி இங்கே செலக்ட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பி ஃபைல்லே இருக்கா அது வந்து பண்ணி கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அங்கே காப்பி பண்ணதே அதே பாக்ஸ் உங்களுக்கு பேஸ்ட் ஃபைல்லே இருக்கா அது கிளிக் பண்ணால் ஜஸ்ட் இந்த லேயர் இங்கே ஆட் ஆயிரும். நீங்கள் ஆட் பண்ணி நெக்ஸ்ட் மாதிரி வரைக்கும் இது வந்து பண்ணக்கு இருக்கா நீங்கள் செக் பண்ணோம். இது வந்து பண்ண கொஞ்சம் கம்மி சாரி எக்ஸ்ட்ரா இருக்குது, ஃபிக்ஸ் பண்ணிடலாம். ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு மேலே இருக்கிற அந்த லேயர் கிளிக் போயிட்டு சைடில் ஸ்பீட் ஐக்கன் இருக்குது, அதுக்கு போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டைம் பத்து மாதிரி வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் வரும். இதே சேம் மெத்தடில் மொபைல் ஃப்ரேமு நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க பிக்கு குரூப்பை நெக்ஸ்ட் அதுக்கு கீழே இருக்கிற ரெண்டு ஆர்ட் இமேஜ் நம்ம வந்து பண்ணாக்க கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ ஆட் ஆயிடுச்சா? ஸோ இப்போ நம்ம இதில் எப்படி பிக்கை சேஞ்ச் பண்ண மட்டும் பார்த்துடலாம். ஸோ அதுக்கு இந்த இடத்துல பிக்கு குரூப் இருக்குது, அது இங்கே கிளிக் போயிட்டு கீழே அடி குரூப் பாருங்கள், அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட்டு இந்த பிக்கை இங்கே கிளிக் பண்ணிட்டு மேலே டெல்ட் ஆப்ஷனுக்காக கிளிக் பண்ணி இங்கே டீல் பண்ணி விட்டுக்குங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீடியா கொடுத்து நெக்ஸ்ட் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கீழே கொண்டு வந்துட்டு இந்த லேயர் எந்த லேயர் இருக்கோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் சேவ் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கும், அது கீழே போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அந்த யூஸ் பண்ணி உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அசைன் பண்ணி கரெக்டாக அந்த ஃப்ரேமில் உங்களுடைய பிக்கை நீங்கள் ஆட் பண்ணுறீங்க. ஜஸ்ட் அப்படி இங்கே பேக் போகிறீங்க. இப்போ நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். ஸோ இப்போ இது ஆட் ஆயிடுச்சா? ஸோ இதே சேமத்தில் வந்து பண்ணாக்கா அடுத்தடுத்த குமாருக்கு தகுந்த மாதிரி நீங்கள் எது வரைக்கும் நீங்கள் ஆட் பண்ணிங்கனாக்கா அப்படி இங்கே மூவ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்கா நான் ஒரு கிரே கலர்லேயே நான் கொடுத்துருப்பேன். ஓகே, ஜஸ்ட் எங்கே இருக்குது? ஓகே, ஸோ கரெக்டாக வந்து பண்ணாக்கா twenty one point zero eight செகண்டுக்குள்ளே வரைக்கும் வந்து பண்ணாக்கா இப்போ நான் பண்ண அதே சேம் மெத்தடில் வந்து பண்ணாக்கா நீங்கள் பிக் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இந்த இடத்துல கிரே கலர் ஸ்டார்ட் ஆகுது பாருங்கள். ஸோ இதில் இருந்து நம்ம வேறு ஃபிட் நம்ம ஆட் பண்ண போகிறோம் எப்படின்னு பார்த்தலாம். ஸோ அதுக்கு இந்த இடத்துல ஒரு கிரே கலர் இருக்குது, அதுக்கு லேயருக்கு சரி லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் மேலே நீங்கள் கொண்டு போய் விட்டுக்குங்க. ஓகே, ஸோ உங்களுக்கு இந்த மாதிரி தான் ஷோ ஆகும். இப்போ நாம் இதில் போய் ஆட் பண்ணிக்கலாமா? ஜஸ்ட் அதுக்கு வந்து பண்ணாக்க ஓகே, ஸோ நம்ம வந்து பண்ணாக்கு பேக்ரவுண்டு பிக் வந்து பண்ணாக்க ஆட் பண்ணி பாருங்கள். அது ஃபுல்லாக தான் நம்ம வச்சுருக்கோங்க. ஸோ அந்த கிரே கலர் இருப்பாருங்க. ஸோ அது முன்னாடி வரைக்கும் நம்ம கட் பண்ணிக்கலாம். ஸோ அது கரெக்டாக வந்து பண்ணாக்க twenty one point zero eight second வந்துட்டேன். அந்த லேயர் நீங்கள் கிளிக் பண்ணிட்டேன். ஜஸ்ட் இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணி கட் பண்ணிக்கும். ஸோ அதே சேம் மெத்தடில் நம்ம பேக்ரவுண்டு பிக்கை ஆட் பண்ணிக்கலாம். ஓகே, கரெக்டாக twenty one point zero eight second வரைக்கும். ஓகே, ஸோ இப்போ நாம் இந்த கிரே கலரில் பிக் எப்படி ஆட் பண்ணி பார்த்துடலாமா? ஜஸ்ட்டு ஒன்றும் இல்லை, அந்த லேயர் இங்கே கிளிக் பண்ணுறீங்க. சைடில் கலர் இருக்குது, அது கிளிக் போயிட்டு இந்த சைடில் ஸ்டார் இருக்குது, அது கிளிக் போயிட்டு ஸோ இப்போ நீங்கள் எடிட் பண்ணி அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே காலில் இப்போ சேர் பண்ணுங்க. அது கிளிக் பண்ணாலே போதும், உங்களோட பிக் வந்து பண்ணாக்க ஆட் ஆயிரும். உங்களோட பிக்கு சரி ஆட் இல்லைனாக்கா இந்த ஃபிட்டுன்னு இருக்கு பாருங்க, அது இங்கே கிளிக் போயிட்டு உங்கள் ரெண்டு விரலால் இல்லை ஒரு விரலால் உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி அசைன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ நெக்ஸ்ட் இது சே ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இப்போ நீங்கள் ஆட் பண்ணதில் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பில் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. இப்போ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அங்கே காப்பி பண்ணதே அது பாக்ஸும் கொடுத்து பேஸ்டில் கொடுத்தா ஜஸ்ட் இது ஆட் ஆயிரும். இதை நெக்ஸ்ட் மாதிரி சென்ட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் ஸ்பீடேக் இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்கா டைம் பத்து மாதிரி வந்து பண்ணாக்கா ஃபிக்ஸ் வரும். இப்போ அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த கலர் ஃபில்டர் கொடுத்து ஸ்ட்ராங் கிளிக் போயிட்டு ஸோ நீங்கள் எடிட் பண்ணி உங்களோட பிக்கு இங்கே செலக்ட் போயிட்டு மேலே நீங்கள் ப்ளஸ் கொடுத்துக்குங்க. இதுவும் அதே மாதிரி தான். சரி அதில்னாக்கா இந்த ஃபிட்டுன்றதை கிளிக் போயிட்டு உங்கள் ரெண்டு விரலால் இந்த பிக்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் அசைன் பண்ணி கரெக்டாக ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ இதே சேமத்தில் அடுத்து ஒரு ரெண்டு கேப் இருக்கும். இந்த ரெண்டு கேஃபில் நீங்கள் பிக் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட் நம்ம ரிலீஸுக்கிட்ட போய்க்கலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க கரெக்டாக two point two nine second வந்தீங்கன்னாக்கா இந்த இடத்துல லிஸ்ட் குரூப் வந்து பார்த்தா கொடுத்துருப்போம். அந்த லேயருக்கு நேரம் சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் மேலே நீங்கள் கொண்டு போய் விட்டுக்குங்க. ஜஸ்ட் இந்த சைடில் கண்ணுமே இருக்குது, ஆஃபில் தான் இருக்கும். ஜஸ்ட் நீங்கள் ஆன் பண்ணிவிட்டுனாக்கா லிரிக்ஸ் வந்து பண்ண உங்களுக்கு ஷோகம். ஸோ நான் லிரிக்ஸுடைய கலர் வந்து பண்ணாக்க என்னுடைய பிக்குக்கு ரிலேட்டாக மாதிரி கொடுத்துருக்கேன். நீங்கள் வந்து பண்ண உங்களுடைய பிக்குக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கணும். ஓகே, ஸோ அது எப்படின்னு சொல்கிறேன். ஸோ நீங்கள் ஸோ அதுக்கு அந்த குரூப்பை நீங்கள் செலக்ட் போயிட்டு மேலே த்ரீ பட்டன் இருக்கா, அதுக்கு போய்ட்டு லான் குரூப் இருக்கு பாருங்கள். அது கிளிக் பண்ணாலே போதும், உங்களுக்கு வந்து பண்ணாக்க ரிலிக்ஸ் இந்த இடத்துல வந்து பண்ணாக்க ஷோ வரும். இப்போ நம்ம கீழே இருக்கிற அந்த டெஸ்ட்டை கிளிக் போயிட்டு சைடில் கலர் இருக்குது, அது கிளிக் போயிட்டு உங்களுக்கு பிடிச்ச கலர் இந்த இடத்துல நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இதே சேமத்தில் அடுத்த டெஸ்ட்டோட கலர் மட்டும் நீங்கள் சேஞ்ச் பண்ணிங்க. ஸோ நான் வந்து பண்ண எக்ஸாம்பிளுக்கு தான் ரெண்டு லேயர் எடிட் பண்ணி கொடுத்துருக்கேன். இந்த இடத்துல கேஃப் கேஃபாக இருப்பாருங்க, இந்த இடத்துல நீங்கள் எடிட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அதே மாதிரி இந்த இடத்துல கிரே கலரில் இப்போ கட் பண்ண பாருங்கள், அதே மாதிரி தான். ஸோ இந்த இடத்துல நீங்கள் பிளாக் ஒயிட்டு தான் நீங்கள் எடிட் பண்ண இல்லை, கலராகவும் நீங்கள் எடிட் பண்ணலாம். ஸோ கலராக வேணும்னாக்கா அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கலர்ஃபில்ல போயிட்டு லாஸ்ட் ரெண்டு ஃபீட் இருப்பாருங்க, ஜஸ்ட் அதை மட்டும் நீங்கள் ஆஃப் பண்ணி விட்டுக்கணும். ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ நெக்ஸ்ட்டு ஃபைனலாக நீங்கள் என்ன பண்ணீங்கன்னாக்கா ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டீங்கன்னாக்கா இந்த இடத்துல சாங்கு கீழே ஒரு ப்ளூ கலர் இருப்பாருங்க, அந்த லேயருக்கு நேராக சைடு லாங் ப்ரெஸ் பண்ணி எல்லா லேயருக்கும் மேலே நீங்கள் கொண்டு போய் விட்டுருங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். ஸோ இந்த லேயர் நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு மேலே செட்டிங் இதை கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் சிஸ்டம் மாற்ற நெக்ஸ்ட் எங்கள் டேட்டா வந்து பண்ணிக்க ஸோ பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதாங்க இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எந்த டவுட் உங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணுன்னாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம இட்டு கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.